ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் அஜித் படத்தோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட தான் நான் வந்திருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் நிறுத்திக்காம மறக்காம எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்கள் சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஜித் நடிப்பில் உருவாக்கிட்டு வர good bad ugly படத்தோட heroine யாரு அப்படின்றது குறித்து தகவல் வெளியாகிருக்கு. துணிவு படத்தோட வெற்றியை தொடர்ந்து அஜித் அடுத்ததா விடாமுயற்சி அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு வராரு. இதனை லைகா ப்ரொடக்ஷன் தயாரிச்சுட்டு வருது. மகிழ் திருமேனி இயக்குற இந்த படம் சுமார் 60% படப்பிடிப்பு காட்சிகள் நிறைவு பெற்றிருக்கு. இதற்கிடையே தான் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் இடையில ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமா இந்த படத்தோட ஷூட்டிங் தற்காலிகமா நிறுத்தப்பட்டுள்ளது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது தொடர்ந்து அஜித் அடுத்ததா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குற good bad ugly அப்படின்ற திரைப்படத்துல நடிக்கிறாரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் சமீபத்துல வெளியாகி படத்தின் மீது எதிர்பார்ப்பை அதிகரிக்க செஞ்சிருக்கு. இந்த நிலையில படத்துல அஜித் 3 கேரக்டர்களை நடிக்கலாம் அப்படின்னு சொன்ன தகவல் வெளிவந்து அனைவருக்குமே எதிர்பார்ப்பை தூண்டிருக்கு. இந்த படத்துல அவருக்கு ஜோடியா சிம்ரன் அல்லது மீனா இடம்பெறுவார்னு கூறப்பட்ட நிலையில good bad ugly படத்துல அஜித்துக்கு ஜோடியா நயன்தாரா நடிக்க உள்ளதா தெரிய வருது. ஏற்கனவே 2 பேரும் சேர்ந்து 4 படங்கள்ல நடிச்சிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த படத்தோட ஷூட்டிங் ஹைதராபாத்ல நடைபெற்றுட்டு வருது. இன்னும் சில வாரங்களுக்கு அங்கேயே படத்தோட ஷூட்டிங் நடைபெறும் அப்படின்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல சமீபத்துல வெளிவந்த மார்க் ஆண்டனி படம் மிக பெரும் வெற்றியை பெற்றது. இந்த படத்துல விஷால் மற்றும் எஸ்.ஜே. சூர்யாவுடன் அசத்தலான நடிப்பை ரசிகர்கள் பெரிதும் பாராட்டி வந்தனர். good bad ugly படத்தை தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறார். கடைசியா 2014ஆம் ஆண்டு வெளியான அஜித்தோட வீரம் படத்துக்கு இவர் தான் இசையமைச்சிருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ good bad ugly படத்துக்கு இணைஞ்சிருக்காங்க. தேவி ஸ்ரீ பிரசாத்தும் அஜித் அவர்களோட கூட்டணியும் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.